அடுத்த மாவட்டம் கிருஷ்ணகிரி. முதல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முதல் தொகுதியாக வந்து ஊத்தங்கரை பார்க்குறோம். DMK 40.25, ADMK 41.83, NTK 6.50, TVK 11.42. Seat goes to ADMK. JVC sir, எப்படி பார்க்குறீங்க இதை?
சரி, I think Krishnagiri மாவட்டத்தில் நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து தொகுதிகளுமே இப்போதைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கா இல்லையாங்கிறது கிடையாது, அதிமுக லீடிங்கில் தான் இருக்குது, அதை தான் பார்க்குறோம். ஸோ ஆனால் இதில் வந்து சர்ப்ரைசிங் வந்து 11% வந்து இவங்களுக்கு வருதுங்கிறது, விஜய்க்கு வருதுங்கிறது கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக இருக்குது.
அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தளவில் இந்த தடவை ADMK க்ளீன் ஸ்வீப் பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நானும் ஜேவிசியும் ரொம்ப ரீசண்டாக இப்போ அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்த போது அவர் சொன்னார். ரைட்டா? இப்போது நீங்கள் வந்து இந்த தொகுதியில் ADMK லீட் பண்ணுதுன்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் அடுத்து பல தொகுதிகள் வரப்போகுது. வர்றப்போ எடப்பாடி பழனிசாமி சொன்னது டேலி ஆகுதா இல்லையாங்கிறத நம்ம பார்ப்போம்.
Okay sir. Sir, அடுத்த தொகுதி பர்கூர். DMK 36.61, ADMK 45.36, NTK 3.83, TVK 14.21. Again seats goes to ADMK sir. எப்படி சார்?
அதாவது பர்கூரில் போன முறை நான் இருந்தேன், 2021 நான் இருந்தேன். அப்போ என்ன, நான் வன்னியர் ஓட்டு பூரா திமுக விழுந்தது, அந்த அந்த உள் ஒதுக்கீடுலாம் கொடுத்ததுனால. பட் இங்கே வந்து இந்த வாட்டி கண்டிப்பாக அது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அண்ட் 10%ங்கிறது வெரி கம்ஃபர்டபுள் லீடு. இன்னும் போக போக 50% மேலே இங்கே அதிமுக கூட்டணி எடுக்கும், 32-30% வந்து நிற்கும் திமுக கூட்டணி. அப்படிதான் போகும் பாருங்க.
Sir, very interesting fact
இது வந்து ஜெயலலிதாவோட ஃபுட் பிரிண்ட் இருக்கக்கூடிய தொகுதி. ஜெயலலிதா வென்ற தொகுதி, ஜெயலலிதா தோற்ற தொகுதி. அதனால் அவங்களுடைய ஃபுட் பிரிண்ட் இருக்கக்கூடிய தொகுதி. ஸோ இதுக்கு ADMK லெகசி ரொம்ப நல்லா உண்டு. இதில் என்னென்னா வன்னியர்கள் ஓட்டு இந்த அளவு கிடைக்கிறதும் அதில் வந்து 10%க்கு மேலே போகிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான மெசேஜ். என்னென்னா அந்த 10.5% உள்ஒதுக்கீடு அந்த இதுக்கு அதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட வன்னியர்களுடைய தலைவர் போலவே கருதப்படுகிறார். அப்படி ஒரு பார்வை நார்த்து தமிழ்நாடு முழுக்க இருக்குது. ஸோ இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இப்போ இருக்கிற சூழ்நிலையில் திட்டவட்டமாக ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாம்.
sir, interesting fact, female poll percentage வந்து 45.86 சார் இந்த இடத்துல ஏடிஎம்கேக்கு.
ADM DMK
ADMK DMK வந்து 33.
ஸோ அதாவது விட்ட மகளிர் வாக்குகளை திரும்பி வாங்குறாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட் அதிமுக.
இல்லை, DMK கிடைக்கிற மகளிர் வாக்குக்கும் ADMK கிடைக்கிற மகளிர் வாக்குக்கு இடையில மோர் தென் 10% டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆமாம்
அதாவது கூடுதலாக ADMK.
அதுதான் ஆக்சுவல் டிஃப்ரென்ஸாகவும் இருக்கு
நான் என்ன கேட்குறேன்னா, இப்போது மகளிரை கவர்றதுக்காக ஏகப்பட்ட திட்டங்களை இவர் ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணியிருக்கார், மகளிர் உரிமை தொகையில். அப்படி இருந்து மோர் தென் 10% ஓட்ஸு மகளிருக்குள்ளேயே ஏடிஎம்கேக்கு ஏன் பேக்கெட் ஆகுது?
சார், தொடர்ந்து உங்களுக்கு வந்து பாலியல் குற்றச்சாட்டு, அது தவிர வந்து பெண்கள் மீது லா அண்ட் ஆர்டர் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இந்த பிரச்சனைகள்லாம் வருதுனால நீங்கள் கொடுக்குற 1000 ரூபாய், அது தவிர விலைவாசி ஏறி இருக்கு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்களே தான் சொன்னீங்க, அதிமுகவோட பொதுச் செயலாளர் நம்ம கிட்ட பேசும்போது என்ன சொன்னார்னா, 1000 ரூபாய் மாதம் கொடுக்குறாங்க, ஆனால் எவ்வளவு எலக்ட்ரிசிட்டி பில் எவ்வளோ ஏறி இருக்கு, அரிசி விலை எவ்வளோ ஏறி இருக்கு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எவ்வளோ ஏறி இருக்கு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க கொடுக்கறதுக்கும் அவங்க வாங்குறதுக்கும் சம்மந்தமே கிடையாது, புடுங்குறாங்க அப்படின்னு. அது மகளிரிடையே போய் சேர்ந்துருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
அந்த வீட்டினுடைய வரவு செலவு கணக்குன்னு வர்றப்போ எப்போதுமே ஒவ்வொரு வீட்டுக்குமே நிதி அமைச்சர் வந்து மகளிர் தான்.
ஆமாம்,
அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு அது தெரியுது.
தெரியுது.
Okay
sir. Krishnagiri DMK 38.66, ADMK 47.83, NTK 4.35, TVK 9.16. Sir, ஒரு சிட்டி தொகுதியில் கிருஷ்ணகிரி மெயினில் ஃபர்ஸ்ட் டைம் TVK வந்து நம்ம பார்த்ததுலே 10% பிலோ வருது. இதுதான் first time sir. Sir again ladies ஓட்டு பார்த்தீங்கன்னா வந்து ADMK நமக்கு போலானதுல 57.47 வந்து லேடிஸ்க்கு வந்திருக்காங்க. 28.90 தான் DMK கொடுத்துருக்காங்க சார். அகைன் கிருஷ்ணகிரியில்.
அது கிருஷ்ணகிரி வந்து இது வந்து கிருஷ்ணகிரியிலையும் இப்போ வரக்கூடிய 3 தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் வலுவாக இருக்கும், Bjp க்கும் கொஞ்சம் கட்டமைப்பு உண்டு. ஏன்னா போன வாட்டி நரசிம்மா நின்னார் நினைக்கிறேன், ஃபார்மர் எம்பி நின்னார் பார்லிமெண்ட்ரி தொகுதியில், அது அவர் கொஞ்சம் டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி வன்னியர்கள் வந்து எனக்கு லாஸ்ட் டைம் சொன்னாங்க, நான் வந்து இப்போ சென்ற முறை வந்து திண்டிவனம் பக்கத்தெல்லாம் போகும்போது, அதாவது வன்னியர்கள் சில பேரே வந்து எடப்பாடியார் வன்னியர் நினச்சிருப்பாங்க. ஸோ அந்த எண்ணமும் இருக்கு மக்களுக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தாலும் சரி இல்லாட்டிலும் சரி, இதுதான் ரிசல்ட்.
இந்த தொகுதியை பொறுத்தளவில் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா DMK டெசிமேட் ஆகுது, காணாமலே போகுது. அதுவும் பெண்கள் மத்தியில் என்ன மோர் தென் 20% டிஃப்ரென்ஸு. அப்புறம் ஓவரால் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ADMK ஒரு 10% ஒரு அரவுண்டு 8 to 10% வருது அப்படிங்கிறது திட்டவட்டமாக இது ஏடிஎம்கேக்கு சாதகமான தொகுதி.
சார் அடுத்த தொகுதி Veppanahalli, DMK 37.26, ADMK 45.63, NTK 7.41, TVK 9.70. Again the seats goes to ADMK sir. Again interesting fact, ladies வந்து 48.54 வந்து ஏடிஎம்கேக்கு, DMK வந்து 31.39 லேடிஸ் ஓட்டு மட்டும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு சார். எப்படி பார்க்குறீங்க சார் JVC sir?
Sir அதாவது நம்ம இதுதான் அந்த பேட்டர்ன் கண்டினியூஸ் சொன்னதுதான். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் பேட்டர்ன் கண்டினியூஸ்.
இல்லை, எனக்கு ஒன்றே ஒன்று, கிருஷ்ணகிரியில் ஏன் வந்து பெண்கள் ஒரே டைப்பாக ஓட்டு போடுறாங்க? ஒரு பேட்டர்ன் ஏன் செட் ஆகுது? ஏன் இப்படி பெண்களுடைய ஓட்டு போலரைஸ் ஆகுது? அதான் இதுக்கு முன்னால் ஜெயலலிதா டச்சுன்னு ஒன்று உண்டு. என்னென்னா, முன்னால் இந்த ஃபீமேல் இன்ஃபான்டிசைடை அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தொட்டில் குழந்தை திட்டத்தை ஆரம்பித்தாங்க இல்லையா? அது ஆரம்பித்தது கிருஷ்ணகிரியில் தான். அவங்களுக்கு வந்து பர்சனலாக ஜெயலலிதாவுடைய ஒரு டச்சு கிருஷ்ணகிரியில் எப்போதுமே உண்டு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா லேடிஸ் கம்ப்ளீட்டாக DMK வெளியில் வர்றாங்க, ADMK நோக்கி போகிறாங்க. அதனால ஃபீமேல் ஓட்டர்ஸுக்குள்ள ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் ஒன்று செட் ஆகுது.
அதே மாதிரி Bjp ADMK காம்பினேஷன் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகுது சார். இந்த மாவட்டம் ஃபுல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட்
நல்லா ஒர்க் அவுட் ஆகும், நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நயினார் வந்து என்கிட்ட பர்சனலாக சொன்னார், கிருஷ்ணகிரியில் நான் அதிமுகவில் இருந்தபோது நான் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு அந்த இடம் பூரா தெரியும் அப்படின்னாரு. ஸோ ரெண்டு லீடருமே உங்களுக்கு வந்து கிரவுண்ட் லெவல் லீடர்ஸ், நயினாரும் சரி எடப்பாடியாரும் சரி. ஸோ அலையன்ஸ் நல்லா ஒர்க் ஆகக்கூடிய மாவட்டம் கிருஷ்ணகிரி. இன்ஃபேக்ட் கிருஷ்ணகிரியில் நடக்கக்கூடிய விஷயத்தை மற்ற இடத்துல ரெப்ளிகேட் பண்ணலாம் அவங்க.
சார். அடுத்த தொகுதி Hosur, DMK 38.20, ADMK 47.78, NTK 5.87, TVK 8.14. Seat goes to ADMK sir.
Balakrishna Reddy release ஆயிட்டாரு அதிமுகவில். முன்னாடி பாஜகவில் இருந்தார், அப்புறம் அதிமுகவுக்கு போனார். அவரோட ஒய்ஃப் தான் நின்னாங்க லாஸ்ட் டைம். இந்த வாட்டி அவர் தான் நிற்பார். 50% மேலே கம்ஃபர்டபுளாக ஜெயிப்பாங்க. 2024 லோக்சபா எலெக்ஷன்லேயே பார்த்து ஆட் பண்ணுங்க, அப்படி தான் தெரியும் உங்களுக்கு. So Hosur confirmed victory by ADMK plus.
இந்த தொகுதியில் பெண்களுடைய ஓட்டு எப்படி இருக்கு?
சார் இந்த தொகுதியில் மட்டும் DMK 42.96, ADMK 43.49 sir. க்ளோஸாக வருது. ஆனால் இங்கே வந்து மேல் ஓட்டர்ஸ்
ஏன்னா இது ஒன்றே ஒன்று, இது பெங்களூர் பக்கத்தில் ஒரு பெரிய சிட்டியை ஒட்டின ஒரு இம்மீடியட்டாக அதை ஒட்டின ஒரு தொகுதியாக இருக்கக்கூடியது. இங்கே வந்து பெண்களுடைய ஓட்டிங் பேட்டு, அவங்களுடைய அந்த ஓட்டிங் பிஹேவியர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. ஆனால் உள்ளே வர வர கம்ப்ளீட்டாக வேறு விதமாக அது இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பட் ஒன்று, இந்த கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலுமே அரவுண்டு 8 to 10% லீடை ADMK இது பண்ணுறாங்க.
அதாவது இப்பவே எழுதி வச்சிடற மாதிரி இருக்கு சார். இப்பவே எழுதி வச்சிடற மாதிரி இருக்கு சார். இன்ட்ரெஸ்டிங், மேல் ஓட்டர்ஸ் ADMK 50% மேல போல் பண்ணிருக்காங்க சார். இங்க நம்ம சர்வேல 50% மேல மேல் வந்து ADMK போட்டிருக்காங்க.
பெங்களூரை ஒட்டின இந்த தொகுதியில் அப்படி இருக்குது.
பெங்களூர் ஓட்டுன இதுல டிசிசிவா இருக்கு, டிசிசிவா இருக்கு.
அதே நேரத்தில் பெண்கள் அப்படியே ஆப்போசிட்டாக வராங்க,
ஆப்போசிட்டா இல்ல சார், ஈக்குவலா போட்டிருக்காங்க, ஈக்குவலா போட்டிருக்காங்க.
ஈக்குவலாக போட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னால் இருந்த மாதிரி பெண்களுடைய ஓட்டு 10% 20% ADMK கூடுதலாக போடுறாங்களா, அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி இல்லை.
அந்த மாதிரி இல்ல சார், அந்த மாதிரி இல்ல.
அதுதான் சொல்கிறேன், அது பெங்களூரை ஒட்டின அந்த தொகுதியில் ஒரு பெரிய ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டியை ஒட்டின ஒரு தொகுதியில் ஓட்டிங் பேட்டர்னில் ஒரு சின்ன வித்தியாசம் தெரியுது. பட் நீங்கள் ஓவராலாக பாருங்கள், இப்போ கிருஷ்ணகிரியில் இருக்க அத்தனை தொகுதி யாருக்கு சாதகமாக போயிருக்கு?
இதுவரையும் அதிமுக தான், தலியும் அதிமுக தான்.
நம்ம சர்வேல அதிமுக தான்.
அடுத்து சொல்ல போற தொகுதி அதிமுக.
எடப்பாடி பழனிசாமி எங்கள்கிட்ட அதுதான் சொன்னார்.
போன தடவை கிருஷ்ணகிரியில் 3-3 இருந்தது. ADMK 3 தொகுதியிலையும் DMK 3 தொகுதியிலையும் வென்றது. இந்த தடவை அங்கே இருக்கக்கூடிய 6 தொகுதியில் 6க்கு 6 ADMK அடிக்கும். இதை எங்கள்கிட்ட அவர் வந்து இந்த தடவை சார் நாங்கள் ஜெயிக்கிறோம் வேணா பாருங்க அப்படின்னாரு. இப்போ நம்ம சர்வேலே அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்படின்னா அவருடைய ப்ராக்டிக்கல் விஸ்டம் எப்படிங்கிறத பாருங்க.
சார் அடுத்த தொகுதி தளி, கிருஷ்ணகிரி அந்த இதில் கடைசி தொகுதி Thali. DMK 39.25, ADMK 48.67, NTK 4.26, TVK 7.8
இதுக்கு மேலே போகும். ஏன்னா 51க்கு மேலே வாங்கினாங்க லோக்சபா எலெக்ஷனில், 2024 லோக்சபா எலெக்ஷனில். கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ ஆன்டி இன்கம்பன்சி நிறையா இருக்கும். Bjp போன வாட்டி நின்னாங்க. இந்த வாட்டி அநேகமாக Bjp க்கு இந்த சீட் ஒடுக்கப்படலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வாட்டி கொடுத்த சீட் பண்ணி பார்த்தா இந்த வாட்டியும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே வந்து 52 53% மேலே வாங்குவாங்க. விஜய் எவ்வளோ வாங்கியிருக்காரு சொல்றீங்க?
7.82 சார்.
7.
குறையுது. அதான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் Bjp ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புள்ள ஒரு தொகுதி. அவர் சொன்ன மாதிரி போன தடவை Bjp சார்பில் ஒரு டாக்டர் ஒருத்தர் நின்னார், ரைட்டா? அதனால் இந்த தடவை Bjp க்கு இங்கே சீட்டு கிடச்சுன்னா Bjp க்கு ஒரு சீட்டு அஷ்யூர்டு.
சார் ஃபீமேல் வாக்காளர்கள் சார் 53.65 சார், DMK 33.33 sir. Dominant voter sir. அதாவது பழைய லேடிஸ் அந்த ADMK ஓட்டர்ஸ் எல்லாமே they're coming back to ADMK இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்குள்ள ரொம்ப கிளியராக தெரியுது சார்.
அது தவிர இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சார், கிராமப்புறங்களில் நகர்ப்புறங்களுக்கும் வித்தியாசம் பாருங்க. இப்போ அதிமுக பழைய மோஜோவை திரும்பி கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த ரூரல் நோக்கி.
ரூரல் நோக்கி. நான் கோலாகலாஸில் முதல் முதல்ல இன்டர்வியூ கொடுக்கும்போது அன்னைக்கு நைட் வந்து ராதாரவி உங்களுக்கு ரெஸ்பாண்ட் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். நான் சொல்லுவேன் உங்க வீடியோவில், அதாவது அப்படியே ஹைவேலாம் போயிட்டு இருந்தா DMK DMK ன்றாங்க, பட் உள்ளுக்குள்ள கிராமத்துக்கு போக போக அதிமுக வந்து ஓட்டு வருது அப்படின்னு அதையே தான் திரும்பி பார்க்குறோம். இப்போ
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
சார் ஓவராலாக சார் ஃபீமேல் ஓட்டர்ஸ் இந்த 6 தொகுதி நம்ம பார்த்த தொகுதிகளில் 47.02 போட்டிருக்காங்க சார். ஏடிஎம்கேக்கு, DMK க்கு 36.28. ரொம்ப டிசிசிவாக ஃபீமேல் is with ADMK இந்த மாவட்டத்தில் ரொம்ப கிளியராக தெரியுது சார் கிருஷ்ணகிரி.
இல்லை எனக்கு ஒரு டவுட்டு. இப்போது DMK மகளிர் சம்மந்தப்பட்ட ஸ்கீம்ஸ் இருக்குல்ல, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல இந்த மாவட்டத்தில் ஏதாவது குறை?
பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பெரிய தலைவர்னு யார் இருக்காங்க இப்போ? அதாவது போன வாட்டி நான் ஒன்று பார்த்தேன் சார், நான் போன வாட்டி
அது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம
சார் திட்டத்தை வாங்கி தரதுக்கு ஒரு ஆள் இருக்கணும்ல சார்.
ஒன்று பார்த்தேன் சார். இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் போன வாட்டி பார்த்தேன் எலெக்ஷன் போது எம்ஆர்கே பன்னீர்செல்வம் தான் இங்கே கொண்டு வர வேண்டியது. ஏன்னா பழைய எம்எல்ஏ எம்பி வந்து செந்தில், டாக்டர் செந்தில், அவருக்கு ஒன்றும் பெரிய வாய்ஸ் கிடையாது. தர்மபுரி கிருஷ்ணகிரியில் அவங்களுக்கு ஒரு ஃபேஸ் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எங்க லோக்கல் ஃபேஸ் இல்லையோ அங்க வந்து அதிமுக பாஜகவுக்கு பெரிய அட்வான்டேஜா இருக்கும். தர்மபுரி கிருஷ்ணபுரியில் அது கிடையாது.
ஓகே ஓகே, இந்த லோக்கல் ப்ராமினன்ட் லீடர்ஸ் இல்லாத இடத்துல அது திணறுகிறது.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
இருக்கிற இடத்துல அது ரொம்ப வின்னபிலிட்டி ஜாஸ்தியாக இருக்குது.
இப்போ திருச்சி மாவட்டம் பாருங்க, திருச்சி மாவட்டம் பாருங்க, இல்லைன்னா வந்து கரூர் மாவட்டம் பாருங்க.
இப்போ திருச்சின்னா KN Nehru இருக்காரு, விருதுநகர்னா KKSSR இருக்காரு.
ஆமா, செந்தில் எஸ்எஸ்ஆர் இருக்காரு, வேற விதமா இருக்கு.
அந்த இடத்துல அது வேற விதமாக இருக்குது.
வேற அதாவது ஆக்சுவலா DMK வந்து எப்படி ஆயிட்டு இருக்குன்னா, காங்கிரஸ் பழைய காலத்துல இருக்கும்ல, காங்கிரஸ் என்ன சொல்லுவாங்கன்னா மூஞ்சியை காட்டுறதுக்கு இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி தேவை. ஆனால் ஒர்க் பண்ணுறதெல்லாம் லோக்கல் சீஃப்டன் தான், அந்த ரீஜனல் சத்ரப் தான். அதே மாதிரி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் மேலே காமிக்கிறாங்க. ஆனால் வாங்கணும்னா ஓட்டு உங்களுக்கு KN Nehru, அதே மாதிரி ஏவா வேலு, அந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற இடத்துல தான் உங்களால் பருப்பு வேகுது, இல்லைன்னா வேகாது.
சார், அதிமுகவுக்கு பெரிய ஸ்ட்ரக்சர் இருக்கு சார், Bjp க்கு ஸ்ட்ரக்சர் இருக்கு, அதிமுகவுக்கு ஃபுல் ஸ்ட்ரக்சர் இருக்கு சார் இந்த இடத்துல.